ஆனால் தமிழகத்தில் நடந்திருப்பது ரொம்ப புதுசு. ஏன்னு சொன்னால், ஒரு அரசு துறையின் தலைமையகத்தில் ரைடு நடந்திருக்கு. டாஸ்மாக்கில் எம்ஆர்பி ரேட்டை விட அதிகமாக வசூல் செய்தது. ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்கே எல்லா ஆர்டரும் டாஸ்மாக்கில் கொடுக்க முடியாது. பர்டிகுலர் கம்பெனிக்கு 30%க்கு மேலே கொடுக்க முடியாதுன்னு அரசு ரூல் இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நபரே ஃபேவர் பண்ணப்பட்டிருக்கார். இந்த 1000 கோடிங்கிறது only tip of the iceberg. இது ஊடகங்களில் 4000 கோடி, 40,000 கோடி, 2 லட்சம் கோடி. கடந்த வாரம் 3 நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் அமலாக்கத்துறையினுடைய சோதனையானது நடந்தது. பொருளாதார ரீதியாக தவறு செய்தவர்களுக்கு எதிராக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுப்பது என்பது சகஜம்தான். ஆனால் தமிழகத்தில் நடந்திருப்பது ரொம்ப புதுசு. ஏன்னு சொன்னால், ஒரு அரசு துறையின் தலைமையகத்தில் ரைடு நடந்திருக்கு. டாஸ்மாக்கில் ரைடு நடந்த அதே காலகட்டத்தில் சாராயம் உற்பத்தி செய்கின்ற கம்பெனிகள், லிக்கர் மேனுஃபேக்சரர்ஸ், அவங்க ப்ரிமிசஸில் நடந்திருக்கு. ஆக அந்த ரைடுக்கு பிறகு அமலாக்கத்துறை அதனுடைய அறிக்கையை கொடுத்துருக்கு. அதில் எம்ஆர்பி ரேட்டை விட அதிகமாக வசூல் செய்தது. ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்கே எல்லா ஆர்டரும் டாஸ்மாக்கில் கொடுக்க முடியாது. பர்டிகுலர் கம்பெனிக்கு 30%க்கு மேலே கொடுக்க முடியாதுன்னு அரசு ரூல் இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நபரே ஃபேவர் பண்ணப்பட்டிருக்கார். அது மட்டும் இல்லை, ஃபைனல் டெண்டரில் பார்த்தா டெண்டரில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க ஒரு நபர் மட்டுமே இருந்திருக்கார். ஆக முழுமையாக முறைகேடாக இந்த லிக்கர் பிஸ்னஸ்ஸு தமிழ்நாட்டில் நடந்திருப்பது இப்போ வெளியில் வந்திருக்கு. இந்த 1000 கோடிங்கிறது only tip of the iceberg. இது ஊடகங்களில் 4000 கோடி, 40,000 கோடி, 2 லட்சம் கோடி என்கின்ற அளவிற்கு இது பேசப்படுகிறது.